ஆலயத்தை கண்டுபிடித்து இவர்கள் புனரமைப்பு பண்ணுற நேரத்தில் அங்கே ஒரு புத்து இருந்திருக்கு. அதாவது புத்து இருக்கிற இடம் வந்து நம்ம சிவனாக, அதாவது நாகத்தம்மனாக நாம் நம்புகிறோம்.
நம்புகிறேன்.
அந்த ஆலயம் கட்டி அது கும்பாபிஷேகம் ஆகும்போது அந்த புத்து அப்படியே இதாகி அங்கே ஒரு வேப்ப மரம் தோன்றி விட்டதாக சொல்கின்றார்கள். வேப்ப மரம் தான் இங்கே தல விருட்சம். பொதுவாக வேம்பு அப்படிங்கிறது அது உத்திரட்டாதி நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், மரங்களின் ராணின்னு சொல்லப்படக்கூடியது தான் வேப்ப மரம். அதனால தான் அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரயாணப்படும் போது வேப்ப மர நிழலில் தங்க சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த குளிர்ச்சிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும்.
ஆமா.
சனியே வந்து ஒரு இருள் கிரகம், குளிர்ச்சியான பிளானட்.
குளிர்ந்த கிரகம்.
இந்த இடத்துல வேப்ப மரம் தலவிருட்சமாக இருக்கிறதுனால் நம்மளுடைய கசப்பான விஷயங்கள் எல்லாவற்றையுமே அந்த வேம்பு எடுத்து நிவர்த்தி செய்து விடுவதாக சொல்லப்படுகிறது.
ம்.
அங்கே இப்போ நாகர் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
ஆமா, ஆமா.
கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆலயத்திலிருந்து இந்த ஸ்தல விருட்சத்தையும் ஒரு இருபத்தோரு முறை சுற்றினீர்கள் என்றால் உங்களுக்கு வேண்டிய வரங்கள் கிடைக்கும்.